ஒரு பக்கம் ஆண்களோட விதிமுறைகளையும் பெண்களோட விதிமுறையும் லைவ்ல எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய சண்டை வந்துச்சு. ஃபேட்மேன் விசஸ் கேப்டன் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை காட்சிகள் தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. கேப்டனுக்கு நாமினேஷன் மட்டும்தான் என் பவர், அதுக்கு மேல என்ன என் பவர் வேணுன்ற மாதிரி கேப்டன் இவர் ரவீந்தர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கேப்டனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்ற மாதிரி பெண்கள் அணி ஒரு பக்கம். இந்த நிகழ்வுகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. மக்களே, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஆனந்தி மற்றும் முத்துக்குமார் இவங்க ரெண்டு பேருமே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு, ஸோ நேற்று அவங்க ரூல்ஸை டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெண்கள் தரப்புலேருந்து ஒரு 5 ரூல்ஸ் போட்டிருந்தாங்க, ஆண்கள் தரப்புலேருந்து ஒரு 4 ரூல்ஸ் போட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தார். அதில் என்னோட ரூல்ஸுக்கு கீழே என்னென்னலாம் வருதோ அதை போட்டு உங்களுக்கு ரூல் புக் கொடுக்குறேன் அப்படின்றது. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க போட்ட எல்லா ரூல்ஸுமே அக்ரி பண்ணிட்டார். அதில் என்னன்னா ஒரே ஒரு ரூல் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆண்கள் தரப்புலேருந்து 4 ரூல் கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்க. ஒன்று என்னன்னா, ஸோ அந்த ஸ்டோர் ரூமுக்கு வரணும்னா அங்கே 2 இன்சார்ஜ் கேட்டுட்டு அவங்க கொடுக்குற இதுவை பண்ணணும். ரெண்டாவது, கிச்சனில் வந்து நாங்கள் சொல்கிற ஆள் தான் சமைக்கணும். ஓகே, அந்த ரூலும் அங்கே ஓகே ஆயிடுச்சு. மூணாவது, தண்ணீர் வேணும்னா ரவீந்தர்கிட்ட கேட்கணும். கிச்சனில் வேலை செஞ்சாலுமே அவர்கிட்ட தண்ணி கேட்டு தான் குடிக்கணும். மூணாவது ரூல், அதுக்கு பதிலாக அவருக்கு ஒரு பவர் இருக்குது. யாராவது ரூலை பிரேக் பண்ணீங்கன்னா நாங்கள் கொடுக்குற பனிஷ்மெண்ட் பண்ணணுன்றது தான் ஆண்கள் தரப்போட ரூல்ஸ். இதே பெண்கள் தரப்போட ரூல்ஸில் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்குள்ளே எங்களோட அனுமதி இன்றி தாண்டினாலே உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. கன்ஃபெஷன் ரூம் போனீங்கன்னா நீங்கள் போட்ட விதிமுறைகளை பிரேக் பண்ணுவோம் அப்படின்றது கன்ஃபெஷன் ரூமோட ரூலு. மூணாவது, நாங்கள் சொல்கிற வரையும் நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும், நாங்கள் சொல்கிற வரையும் இங்கே தான் இருக்கணும், விதிகள்லாம் மீறினீங்கன்னா கடுமையான தண்டனை விதிக்கப்படும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதில் அது கடுமையான தண்டனைன்னும் போது அருண் வந்து கேள்வி கேட்குற, என்ன தண்டனை அப்படின்னும் போது, ஏப்பா தண்டனை எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் அப்போ பண்ணுற இடத்துல பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த ரூல்ஸை டிசைட் பண்ணதுக்கப்புறம் மிகப்பெரிய டவுட் வருது ஆண்கள் தரப்புலேருந்து. கேப்டன் பெண் தானே, உடனே சொல்றாங்க பெண் இந்த வீட்டில் எங்கே வேணாலும் போகலாம், அது மட்டும் தான் அனுமதியை தவிர ஸோ கேப்டனுக்கு தண்ணி பிடிக்கிறதோ ஸ்டோர் ரூமில் போகிறதுக்கோ அனுமதிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. தீபக் ஒரு கேள்வி கேட்கிறார் உடனே, என்னன்னா ஸோ ஸ்டோர் ரூமுக்கெல்லாம் கேப்டன் வரக்கூடாதுங்க, அதுக்கெல்லாம் வர்றதை சுத்துறதுக்கு மட்டும் தான் அனுமதி. ஆனால் எனக்கு ஒரு கிளாரிட்டி தீபக் சார் அவர்களே, ஸ்டோர் ரூம் எங்கே சார் இருக்கு? பிக் பாஸ் வீட்டில் தானே இருக்கு. பிக் பாஸ் வீட்டோட கேப்டன் யாரு? தர்ஷிதா. ஓகே, ஸோ அந்த ஸ்டோருமே பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது வீட்டோட கேப்டனுக்கு எல்லா இடத்துலையும் அனுமதி இருக்கு. ஸ்டோர் ரூம்ல கூட ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, எல்லா இடத்துலையும் யாரும் இருக்கு. இது ஒரு பக்கம். உடனே ரவீந்தர் கிட்ட வந்து கேட்குறாங்க கேப்டனுக்கு அனுமதி இருக்கு. உடனே என்ன சொல்றாங்கன்னா, கேப்டன் வந்து அவங்களுக்கு தேவையான தண்ணீர் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம், இப்படிலாம் இருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கேப்டன் தண்ணி எடுத்துக்கலாம்னா அவங்க தண்ணி எடுத்துட்டு போய் அவங்க டீம்மேட்ஸ்க்குலாம் கொடுத்துருவாங்க, இரும்புறாங்கன்றதுக்காக கொடுத்துருவாங்கன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஸோ இன்னொரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டார் ரவீந்தர், நீங்க அப்படி ரூலை மீறினீங்கன்னா நானும் மீறுவேங்க, கேப்டன் வீட்டுக்குள்ள சுத்துறதுக்கு தான் ரூல்ஸ் இருக்கு, அவங்க வந்து இந்த மாதிரி இந்த ரூலை பிரேக் பண்ணாங்கன்னா என் ரூலை பிரேக் பண்ணி நானும் அந்த வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு நான் பிக் பாஸ் கிட்ட கேட்டுக்கிறேன், பிக் பாஸ் கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தர்ஷிதா பிக் பாஸ் பக்கம் வந்துட்டாங்க. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து அது எப்படி கேப்டனுக்கு ஒரு பவர் வேணாமா? ஜாக்லின் கேப்டனுக்கு ஒரு பவர் வேணாமா? அந்த பவர் வந்து வேலிடான பவர் தானே இருக்கணும். நீங்க எப்படி இப்படி பேசலான்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது உடனே ரவீந்தர் டென்ஷன் ஆயிட்டார், பொங்கி எழுந்துட்டார் மனுஷன். கேப்டனுக்கு நாமினேஷன் பவரே பெரிய பவருங்க. அவர் ஒரு வாரம் நாமினேஷன்ல தப்பாயிட்டாருங்க, அவர் என்னால நாமினேட் பண்ணல, அதை விட என்னங்க பவர் வேணும், என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிறாரு ரவீந்திரன் சார். ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் அவர்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. என்னன்னா, சார் போன சீசன் ரிவ்யூ பண்ணீங்க தானே சார் நீங்க? போன சீசன் உங்களுக்கு தெரியாது, ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்ற ஒரே பிரிவினர் இருந்துச்சு. கேப்டனுக்கு எந்த ஏரியால எந்த இடத்துல வேணாலும் போகலாம், அதுக்கான அனுமதி கேப்டனுக்கு இருக்கு. தண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம். போன சீசன்ல தண்ணி முத கொண்டு எடுத்து கொடுத்தது சரவணன் விக்ரம், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்த்தது இல்லையா? தெரியும், அவர் கிளியர் கட்டா தெரியும் கேப்டனுக்கு நல்ல அனுமதி இருக்கு, இது எல்லாமே தெரியும். தெரிஞ்சே ஒரு ட்விஸ்ட் பண்ண பார்த்தாரு, ஆனா அந்த ட்விஸ்ட் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்றது தான் பாயிண்ட். ஏன்னா அவர் தெரிஞ்சு பேசுறா தெரியும். ஏன்னா கேப்டனுக்கு அடியில தான் ஏன் நீங்களே இருக்கீங்க, கேப்டனுக்கு அடியில தான் பிக் இது ஆண்கள் டீமும் இருக்கு, பெண்கள் டீமுமே இருக்கு. ஓகே, இதே உங்க ஆண்கள் டீம்ல இருந்து ஒரு கேப்டன் வந்தா உங்களுக்கு அந்த பவர் இருக்கு போது, அப்புறம் என்ன கேப்டன் உங்க டீம் மெம்பர் அந்த சைடு போனா உங்களுக்கு எந்த தேவையும் இருக்காதா? இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு விவாதம் அடியா போயிட்டு இதுல வந்து நிறைய ஆண்கள் வந்து சிரிச்சு பெண்களை வெறுப்பேற்றுற தருணங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆஹா ஹாஹா, அதுல வந்து பயங்கர கெத்து மாஸ் மாஸ் அப்படின்ற மாதிரி கெத்து சம்பவம்லாம் பண்ணாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிக் பாஸ் வந்துட்டு ஒரு 3 விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். ஸோ ஃபர்ஸ்ட், கேப்டன் அவர்களே, நீங்க தான் இந்த வீட்டோட கேப்டன், ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், நீங்க எல்லாருக்கும் கேப்டன், அதை மறந்துடாதீங்கன்னும் போது, ஸோ கேப்டன் இந்த ரெண்டு வீடுமே கேப்டனுக்கு அடியில தான் இருக்கு அப்படின்னும் போது கேப்டனுக்கு எப்படி ரூல்ஸ் செட் ஆகும்? நீங்க போற ரூல்ஸுக்கெல்லாம் கேப்டன் கீழே தானே வருது. So Bigg Boss number 1, Bigg Boss கீழே யாரு? கேப்டன். கேப்டன் கீழே தான் உங்க வீடே நடக்குது அப்படின்னும் போது எந்த ரூல்ஸுக்கும் அவங்க கேர்ள்ஸ் போட்ட ரூல்ஸுக்கும் கேப்டனுக்கு அப்ளிகபிள் ஆகாது, பாய்ஸ் போட்ட ரூல்ஸுமே கேப்டனுக்கு அப்ளிகபிள் ஆகாதுன்ற ஒரு மோடு போட்டோன்னா பல்ப் வாங்கிட்டாங்க பாய்ஸ். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு டீமுக்கும் கேப்டன், பாரபட்சம் பார்க்கக்கூடாது, ரெண்டு டீமுக்குமே நீங்க கேப்டன், அதை கொஞ்சம் உணர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி பெண்கள் மட்டும் இருக்கக்கூடாது, ஆண்களுக்கும் நீங்க கேப்டன் அப்படின்றது தான் உணர்த்தி இருக்கார். நான் ஆல்ரெடி ப்ரோமோ ரிவ்யூல சொன்னது தான், தர்ஷிதா ரெண்டு சைடுமே கேப்டனா தான் இருக்கணும்ன்றது அந்த ஒரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணிட்டார். மூணாவது, நீங்க எடுக்கிற பொருள் உங்களுக்கான பொருட்களா மட்டும்தான் இருக்கணும். தர்ஷிதா தண்ணி வேணுமா, தண்ணி உங்களுக்காக தண்ணி எடுத்துருங்க. உங்களோட பொருட்கள் வேணுமா, உங்களோட பொருட்கள் எடுத்துட்டு போங்களே தவிர்த்து உங்க டீம்மேட்ஸுக்கு, பெண்கள் அணிக்கு, பெண்களுக்காக அப்படின்றது எந்த ஒரு பொருட்களையும் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி மூணாவது ரூல் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறார். இது சொன்னதுக்கு அப்புறம் அப்படி மனிதாபிமான அடிப்படையில நீங்க தண்ணி இரும்புனா தண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்களும் மனிதாபிமான அடிப்படையில இரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் வந்து ஒரு கேவலமான கேம்லாம் விளையாட மாட்டோன்ற மாதிரி பிக் பாஸ் பயங்கரமான ஒரு தகவலை கொடுத்துட்டாரு. ஸோ கேப்டனுக்கு இந்த அனுமதிகள் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது தான் ரூல்ஸ். அடுத்த வாரம் பாய்ஸ் கேப்டன் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குங்களா. இதுதான் லைவ்ல நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ரவீந்தர் தெளிவாயிட்டார். இந்த ரூல் போட்டவொடனே என்ன ஆயிட்டாரு, எப்பா நான் தண்ணியிலலாம் கேம் விளையாடல, அவருக்கும் தெளிவாக தெரியும், தண்ணியிலையும் சாப்பாடுலையும் கேம் விளையாடினா வெளியே மிகப்பெரிய நெகட்டிவ் கிடைக்கும், அதன் மூலியமா டேமேஜ் ஆகிறது நம்ம தான் அப்படின்றது கிளியர் கட்டாக அவர் தெரியும். ஏன்னா போன சீசன் பார்த்துருக்காரு இல்லையா, ரிவ்யூ பண்ணியிருக்காரு இல்லையா. ஸோ அதை பேஸ் பண்ணி தண்ணி யார் கேட்டாலுமே விட்டுடுறாரு. சாப்பாடும் ஓகே, சாப்பாடு என்ன அப்படின்றது தெரியல, பட் தண்ணி மட்டும் நான் கொடுத்துட்றேன்பா, என்கிட்ட இருக்கிறது அதுதான், அதை நான் வேணா கொடுத்துட்றேன். அதை மாதிரி இம்யூனிட்டியை பேஸ் பண்ணி நான் கேம் விளையாடினா நமக்கு பேக் ஃபயர் ஆகும்ன்றது அவர் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாரு.
இதுதான் தற்போதைய நிலவரம். ஸோ அடுத்து கேர்ள்ஸோட ரூல்ஸ்லாம் எதுக்கு ரூல்ஸாக இருக்குன்னு தெரில. அந்த ரூல்ஸை இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக யோசிச்சு பயங்கரமாக போட்டிருக்கலாம். பட் எனிவே அவங்க வந்து ரூல்ஸை ஒரு கோஆர்டினேஷனே இல்லாமல் அந்த ரூல்ஸை போட்டு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனால் ஆண்கள் போட்ட ரூல்ஸு எப்படியா இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்குள்ளே ரெக்வஸ்ட் பண்ணி போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சம்பவம் மட்டும் தான் நடக்குது. அடுத்து உப்பு சண்டையான சம்பவம் என்ன தெரியுமா? ஒரு பிராங்க் ஷோ. பிராங்க் ஷோ மக்களே, பிராங்க் ஷோ. ஸோ ஆண்கள் பெண்களுக்குள்ள நடக்கிற விஷயத்த வந்து ஒரு பெண்களுக்கு பவித்ராவுக்கு மேலே ஒரு சண்டை வர ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு பிராங்க் ஷோ நடக்க போறாரதா ஒரு இன்சைட்டு தகவல் நமக்கு தெரியுது. என்னன்னா ஒரு பக்கம் அதுக்கான டிஸ்கஷன் வந்து ஜாக்லின் திட்டமிட்டு இருக்காங்க. அது பிராங்கா இல்லை பொய்யா உண்மையா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாய். ஆனால் இந்த ரெண்டு வீட்டிலையும் மிக பெரிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் கையில தான் இருக்கு. இவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலுமே கேப்டன் பயஸ்டாக இருக்காங்க, இந்த டீமுக்கு ஃபேவரட் பண்றாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிப்பாங்க. ஸோ கேப்டன்ன்ற பொறுப்பு நல்ல ரீதியில பயன்படுத்தினா ஓகே. ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே ஆப்போசிட் டீம் வச்சு செஞ்சிடுவாங்க. அதில் தர்ஷிதா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அவங்களுக்கான பொருட்கள் தான். இதுல ஒரு தில்லுமுள்ள கேப்டன் பண்ணாங்கன்னா மக்களும் பார்ப்பாங்க, இதுவும் பார்ப்பாங்க. அந்த ஒரு எச்சரிக்கையுமே சொல்லிட்டாரு. ஸோ இந்த பிக் பாஸோட ரூல்ஸையும் சரி, இந்த வீட்டோட விதிமுறைகளையும் நீங்க முழுக்க பயன்படுத்தணும். இப்பத்திலிருந்து அந்த ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆகுது. ஆண்கள் பெண்கள் வீட்டை கிராஸ் ஆகக்கூடாது, பெண்கள் ஆண்களை வீட்டை கிராஸ் ஆகக்கூடாது. அந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்க கேட்டுட்டு தான் கிராஸ் ஆகணும். இது எல்லாத்தையுமே முழுக்க முழுக்க மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பயணம் பண்ணுங்கன்றத மிகப்பெரிய எச்சரிக்கையும் பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஆள் வந்து கேப்டன் தான். ஸோ அந்த ரீதியில அவங்க பயாஸ்டா இல்லாம இருக்கணும். அப்படி இருப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ஸோ அடுத்து ஒரு பிராங்க் ஷோ நடக்கும் போது அந்த பிராங்க் ஷோவை பத்தி அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.